வணக்கம் செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை இருபத்தி ஒன்று திங்கக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை தற்பொழுது எங்கெல்லாம் மழை பெய்து கொண்டிருக்கிறது முதல்ல பார்ப்போம் மேக வெடிப்பு மழை பொழிந்து வருகிறது உத்தராகாண்டிலே கொஞ்சம் அச்சுறுத்தும் மழையாகத்தான் தெரிகிறது உத்தரகாண்ட் மற்றும் அதனை ஒட்டியுள்ள எல்லா மாநிலங்களுக்குமே அடுத்தடுத்த மாநிலங்கள் மணி அடுத்தடுத்த மணி நேரங்களில் இன்றைக்கும் நாளைக்கும் மழைப்பிடிப்பை கொடுக்கப் போகிறது சண்டிகர் மற்றும் பஞ்சாப் இமாச்சல் பிரதேசம் மற்றும் டெல்லி கூட மழைப்பிடிப்பு பொடியப் போகுது டெல்லி ஆக்ரா ஜெய்ப்பூர் ஜோத்பூர் அப்படியே ராஜஸ்தான் வரைக்கும் அதாவது காஷ்மீர் முதல் குஜராத் வரைக்கும் உள்ள பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் குறிப்பாக இது பஞ்சாப் சண்டிகர் உத்தரகாண்ட் இமாச்சல் பிரதேசம் மற்றும் எல்லாமே கனமழை பொழிவு பொழிந்து ஒன்று இருக்குது இப்போ கூட உத்தரகாண்டில் அதீத மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா வங்கக்கடல் நிகழ்வு வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள அண்டை நாடாம் வங்கதேசம் மற்றும் நம்முடைய மாநிலம் மேற்கு வங்கம் அப்புறம் ஆந்திர பிரதேசத்தோட பெரும்பாலான பகுதிகள் கோதாவரி மாவட்டங்கள் மற்றும் விசாகப்பட்டினம் உள்ளிட்ட ஒடிசா மற்றும் பிரதேசத்தின் பெரும்பாலான கடலோர பகுதிகளுக்கும் மழை அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவின் தெற்கு கடலோரம் கோவா கர்நாடகாவின் கடலோரம் கேரளா நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது இந்த நிலையில் வானிலை அமைப்பை பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் காற்று சுழற்சி ஆந்திரப்பிரதேசம் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருக்கு ஹாங்காங் கடந்து கொண்டிருக்கக்கூடிய வைப்பா புயல் இது அப்படியே செயலிடந்து காற்று சுழற்சியாக தாழ்வு சுழற்சியாக தாய்லாந்து வழியாக அதாவது லாவோஸ் தாய்லாந்து மியான்மர் வழியாக வங்கக்கடலின் வடக்கு பகுதிக்கு வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக வரையிருக்கு தெற்கு பகுதி வழியாக அதாவது சிட்டகாங் இந்த பகுதி வழியாக அதாவது வங்கதேசம் மற்றும் வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக வங்க வங்கக்கடலோட வடக்கு பகுதிக்கு வந்து இறங்க போகுது அடுத்தபடியாக இது ரெண்டும் ஒன்றிணைந்து இந்த மாத இறுதி வரைக்கும் பாகிஸ்தான் நோக்கி பயணிக்கும் ஒடிசா சத்தீஸ்கர் மற்றும் மகாராஷ்டிரா மத்திய பிரதேசம் குஜராத் ராஜஸ்தான் வழியாக பயணிக்கும் இதனால் எப்படிப்பட்ட வானிலை ஏற்படுத்தும் ஏற்கனவே பசிபிக் பெருங்கடலில் இன்னொரு நிகழ்வு உருவாகிருக்கு பசிபி பெருங்கடல் கடந்து ஒன்று த தென்கொரியாவில் ஒன்று நினைக்கி பசிபி பெருங்கடலிருந்து தாய்வான் நெருங்கி கொண்டிருக்கு அது சீனாவை கடக்கப் போகுது அடுத்தபடியாக ஹாங்காங்கில் கடந்து ஒரு நிகழ்வு தற்பொழுது தெற்கு சீனாவில் நகர்ந்து கொண்டிருக்கு அது வங்கக்கடலுக்கு வரப்போதுன்னு சொல்லியிருக்கோம் வங்கக்கடலில் ஏற்கனவே காற்று சுழற்சி நீடித்துட்டு இருக்கு அதோடு இணைந்து தீவிரமடைஞ்சு தான் அது வட இந்திய நிலப்பகுதியில் ஏறப்போகுது இது எல்லாமே தென்மேற்கு பருவக்காற்றை கேரளா வழியாக இருக்கப்போகுது கேரளா கர்நாடகா வழியாக இருக்கும் விட தெற்கு கர்நாடகாவில் கொஞ்சம் கூடுதல் காற்று இருக்கும் தெற்கு காற்றுன்னா மழையை தரக்கூடிய நீராவி காற்று தெற்கு கர்நாடகாவை விட வடக்கு கேரளா கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் வடக்கு கேரளா விட மத்திய கேரளா கூடுதலாக இருக்கும் தெற்கு கேரளா சிறப்பானது ஒரு மழைப்படிவை கொடுக்க போகுது அதுவும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை கேரள எல்லையோர மலை தென் மாவட்ட பகுதிகளுக்கு மிக கன மழைப்படிவு தெரிகிறது கன்னியாகுமரி திருநெல்வேலி தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்டத்தோட கேரள பகுதி அதாவது கேரள எல்லையோர பகுதி மற்றும் தேனி மாவட்டத்தோட முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி தேக்கடி பகுதி இந்த பகுதியெல்லாம் அதே போல் தேனி தேனிக்கு அடுத்தபடியாக குறைவாக இருக்கிறது வந்து கொடைக்கானல் மலை வால்பாறை மறையூர் பகுதி அதுக்கு அடுத்தபடியாக தான் நீலகிரி மாவட்டம் மற்றும் வயநாடு கூடலாம் இப்படி இருக்கும் பொழுது மழைப்படிவு கண்டிப்பாக கேரளாவிலும் கர்நாடகாவிலும் மேற்கு தொடர்ச்சி மலையில் நல்ல மழை இருக்கும் இதில் கே தெற்கு கேரளா நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும் அதுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டின் தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை குற்றால அருவி தமிழ்நாட்டிலே குற்றால அருவி முதலிடத்தை பிடிக்கும் வரக்கூடிய இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறாம் தேதியெல்லாம் அதீத மழைப்படிவு காத்திருக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆந்திரப்பிரதேசம் தெலுங்கானா ஒடிசா சத்தீஸ்கர் ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்கள் அப்படியே அடுத்த நிகழ்வு ஒன்றிணைந்து உள்ளே கடக்கும் பொழுது வட மாநிலங்கள் முழுவதுமே நிறைய மழைப்பெடுப்பு ஏற்கனவே கடந்து சென்ற காற்றழுத்த தாழ்மண்டலம் தான் இப்போது பாகிஸ்தானில் நீடித்து கொண்டிருக்கு அந்த பாகிஸ்தானில் நீடிக்கிறது தான் அப்படியே இரு காற்று இணைவை உத்தரகாண்ட் மற்றும் சண்டிகர் மற்றும் பஞ்சாப் இந்த பகுதிகளில் அதிகமாக காற்று ஏற்படுத்தி மழைப்படுவை ஏற்படுத்தி கொண்டிருக்கு தொடர்ந்து இது மேற்கு நோக்கி நகர்ந்து குறைந்த பிறகு அடுத்த நிகழ்வு வட மாநிலங்களுக்கு அதிக மழை படிப்பு கொடுக்கும் இதில் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்க போகுது அடுத்த நிகழ்வு பார்த்திங்கன்னா வட மாநிலங்களில் ம மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவோட நாக்பூர் உள்ளிட்ட பகுதிகள் இப்போ இன்றைக்கு சென்னைக்கு மழை இருக்கும் சென்னை உள்ளிட்ட வடகடலோர மழை இருக்கும் ஆனால் சென்னை உள்ளிட்ட வ வடகடலோரத்தை வட கடலோரத்துலையும் தமிழ்நாட்டின் தென்கோடி பகுதிகளிலேயும் மேற்கு தொடர்ச்சி மலையிலேயும் தான் மழை இருக்கும் டெல்டா பகுதிகளுக்கெல்லாம் பெரிதாக மழை இருக்காது மிரட்ட வானிலை குளிர்ந்த சீதோஷ நிலை இருக்கும் இந்த அடுத்த நிகழ்வு வந்து ஒன்றிணைந்து தீவிரமடைந்து உள்ளே நகரம் வரைக்கும் ஆந்திரப்பிரதேசம் தெலுங்கானா சட்டீஸ்கருக்கு அதிக மழை கொடுக்கும் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து உள்ளே நகரும் பொழுது வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து அனைத்து மாநிலங்களுக்கும் மழை கொடுக்கும் அப்படி கொடுக்கும் பொழுது காற்றுக்குவிதல் என்பது அதிகமாக அந்த ஜகதல்பூர் மற்றும் ராய்ப்பூர் அதாவது சட்டீஸ்கரோட ராய்பூர் நாக்பூர் மகாராஷ்டிராவோட எப்படி மத்திய பிரதேசம் ஒட்டுமொத்தம் உத்திரப்பிரதேசத்தில் அலகாபாத் குவாலியர் நியூ டெல்லி டெல்லி தலைநகர் டெல்லி மற்றும் அப்படியே தொடர்ந்து இருபத்தஞ்சி இருபத்தாறு தேதிகளில் மேற்கு நோக்கி அந்த நிகழ்வு நகர நகர அப்படியே மகாராஷ்டிராவோட நாக்பூர் பகுதி குஜராத் பகுதி சூரத் பகுதி குஜராத்தோட ஒட்டுமொத்த பகுதி ராஜஸ்தான் பகுதியெல்லாம் மழைப்படிவை இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தேதிகளில் கொடுக்கும் இருபத்தி ஏழு இருபத்தெட்டெலாம் பார்த்திங்கன்னா அகமதாபாத் உள்ளிட்ட அப்படியே பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் எல்லையோர குஜராத் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோர ராஜஸ்தான் அதாவது ஜோத்பூர் ஜெ எல்லாம் நிறைய மழைப்பொழிவு ஒட்டு மொத்தம் பார்த்திங்கன்னா குஜராத் பகுதிகளில் அதிகமாக காற்றுக்கு இதிலே வரக்கூடிய இருபத்தெட்டு இருபத்தொம்பது ஏற்படுத்தும் அதே நேரத்தில் பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் முழுவதுமே கனமிகு கன மழைப்பொடிவை கொடுக்கும் வரக்கூடிய இருபத்தெட்டு இருபத்தொம்பது தேதிகளில் ஆக இப்போ இருக்கிற நிகழ்வு பாகிஸ்தானுக்குள்ளே போய் அப்படியே செயலிழந்துடும் அடுத்த நிகழ்வு வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதெல்லாம் கனமிகளும் மழைப்பிடிவு கொடுக்கும் இமயமலை எல்லையோரமும் இமயமலைக்கும் அதிக மழைப்பிடிவு காத்திருக்கு இமயமலையில் எல்லா இடங்களுக்குமே வடகிழக்கு மாநிலங்கள் முதல் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் இம் வடக்கே இமயமலை வரைக்கும் தெற்கே பார்த்திங்கன்னா தெலுங்கானா ஆந்திரப்பிரதேசம் கர்நாடகா கோவா மகாராஷ்டிரா இதில் அதீத மழைப்பிடிவு எதிர்பார்க்கக்கூடிய இடம் மத்திய பிரதேசம் மகாராஷ்டிரா ஒடிசா சத்தீஸ்கர் மற்றும் உத்திரப்பிரதேசம் அப்படியே ராஜஸ்தான் குஜராத் போன்ற பகுதிகளெலாம் வரக்கூடிய மாநிலம் வரக்கூடிய நாட்களில் அதிக மழைப்பொடிவு காத்திருக்கு இப்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் எப்போ மழைன்னு பார்த்திங்கன்னா மிரட்டு மாநிலை குளிர்ந்து சீதோஷம் எரியதுனால வெப்பச்சோள மழைக்கு சாதகம் இல்லை அதாவது கேட்கும் மேற்குலேருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்று தான் வீசுது மேலடுக்கில் வெப்பமடைந்து லேசாக பெருசாக லே வெப்பமடைந்து லேசாக வாய்ப்பில்லை அப்படி லேசானாலும் கிழக்கு காற்று எதிர்த்து மழைப்பிடிவு ஏற்படுத்த சாதகம் இல்லை ஒட்டுமொத்தமாக ஒரு வழியாக மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி வலுவாக பயணித்து கொண்டு காற்று தான் இது வட இந்தியாவில் அடுத்த நிகழ்வு வந்து தீவிரமடைந்து கடையை பொழுது தான் தமிழ்நாட்டில் டெல்டா மாவட்டங்களுக்கு மழை இருக்கும் அது வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும் ஒரு சில இடங்கள் ஆங்காங்கே மழைப்பிரிவு பரப்பில் கூடும் பெரும்பாலும் டெல்டாவில் உடையக்கூடிய காற்று உள் மாவட்ட உள் மாவட்டங்கள் வட உள் மாவட்ட பகுதிகளில் தான் வடகடலோர பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் நல்ல மழை இருக்கும் தான் காற்று உள்ளே நுழையும் வடக்கு நோக்கி பயணிக்கும் வடக்கு வட இந்திய நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வை நோக்கி வடக்கு நோக்கி பயணிக்கும் இப்போது ஹாங்காங் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி நோக்கி காற்று கிழக்கு நோக்கி படிக்கிற கட்டத்தினால் தேக்கும் குளிர்விக்கும் அமைப்பு இல்லை தொடர்ந்து வானிலை ஆய்விற்கூட இணைந்திருங்கள் வானிலை கூட இணைந்திருந்த திட்டமிட்ட லாபம் ஆவமடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி